வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஏழு, தெரிந்து செயல்வகை. குறள் எண் நானூற்றி அறுபத்தி எட்டு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஆற்றின் வருந்தா வருத்தம். ஆற்றின் என்னென்னா, ஒரு காரியத்தை செய்யும் முன்பு செய்து முடிக்கக்கூடிய அந்த வழியில் வருந்தா வருத்தம்னா முயலாத முயற்சி. இது என்னென்னா, ஒரு காரியத்தை செய்து முடியறதுக்கு முன்னாடி அதை எப்படி முடிக்கலாம் அப்படி என்கிற ஒரு வருத்தம், அதாவது உடம்பை வந்து வருத்தாமல் இருந்து அதை பற்றி சிந்திக்காமல் இருந்தோமே ஆனால் என்ன நடக்கும், அதை தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். அப்புறம் எதுவுமே நினைக்காமல் அந்த செயலை க ஆரம்பிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு தவறு நடந்தால் அதை வந்து பலர் துணையோடு அதை வந்து சரி செய்ய முடிந்தாலும் அதனை சரி செய்ய முடியாமல் போய்விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் முன்பே அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற வழிவகைகளை அறிந்து ஆராய்ந்து செய்ய வேண்டும். அப்படி இல்லாவிடில் அதில் ஏதாவது காரியத்தை ஆற்ற ஆரம்பித்த பின் ஏதாவது ஒரு தவறு நடந்தாலும் அதனை பல பேர் கொண்டு நீங்கள் சீர் செய்ய முடி முயற்சி செய்தாலும் அதனை இறுதியில் சீர் செய்ய முடியாமலே போய்விடும். அதை தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கடைசியில் பொத்துப்படும், அதாவது பொத்தலாகிவிடும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒரு காரியத்தை செய்யும் முன் அதனை செய்து முடிப்பதற்கு உண்டான வழியினை அறிந்து செயல்பட வேண்டும். இல்லையேல் அச்செயலை செய்யும் போது பலர் துணையாக நின்று காப்பாற்றினாலும் அது குறைபட்டே தீரும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.